ஸ்ரீ மகா Periyava பாதமே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நமது டெம்பிள் தர்ஷன் Youtube சேனல் மற்றும் Brindhavanam Youtube சேனல் மூலமா மகா Periyavaனுடைய நிறைய அனுபவங்களை தொடர்களாக வெளியிட்டு வரோம். இதன் மூலம் நிறைய அன்பர்கள் மகா Periyavaனுடைய அனுக்கிரகத்தை பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத கேட்குறப்ப நமக்கு மிகுந்த சந்தோஷமா இருக்கு. மகா Periyavaனுடைய பாமாலையினுடைய தொகுப்பா 1008 பாமாலைகளை Brindhavanam சேனல்ல தொடர்ந்து பதிவு பண்றோம். இதனை தொடர்ந்து நடமாடும் தெய்வம் அப்படிங்கிற ஒரு படக்கதை வடிவிலான தொடரை சென்ற ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்தோம். அதற்கு நிறைய வரவேற்புகள் கிடைச்சது. அதுவும் மகா Periyavaக்கு நாம செய்கிற சிறிய கைங்கரியம். மகா Periyavaனுடைய அனுக்கிரகத்தை அனைவருக்கும் கிடைக்க நாம செய்கிற ஏற்பாடுகள் தான் இவையெல்லாம். மகா Periyavaனுடைய இந்த புனித பயணத்தை, ஆன்மீக வாழ்வை அவர் நம்ம கூட இருந்த 100 வருட கால ஆன்மீக அப்பழுக்கற்ற ஒழுக்கத்தை Kanchi காமக்கோடி பீடாதிபதியா ஒரு சன்னியாசியா அவர் வாழ்ந்து நமக்கெல்லாம் நிறைய அருளாசிகளை வழங்கி நம்மளுடைய வாழ்க்கையை சீரமைச்ச அனுக்கிரக சம்பவங்களை எல்லாம் தொகுத்து Karunai Kadal அப்படிங்கிற ஒரு வீடியோ தொடரா பதிவு பண்ண ஏற்பாடு பண்ணி அதனுடைய வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். அதற்காக 36,393 நாட்கள் மகா Periyava இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களை மையமாக வச்சு அவ்வளவு பக்தர்களை இணைத்து இந்த பெரிய கைங்கரியத்தை நடத்த திட்டமிட்டு அதை நடத்தி கொண்டிருக்கிறோம். மகா Periyavaனுடைய அனுக்கிரகத்தினாலதான் இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தேறுது அப்படிங்கிறத முழுமையா நம்புறோம். அதையும் தாண்டி மகா Periyavaனுடைய பக்தர்களான உங்களுடைய ஆதரவுனாலதான் இவையெல்லாம் சிறப்பாக நடைபெறுது அப்படிங்கிறதையும் நம்புறோம். மகா Periyavaனுடைய அனுக்கிரகம் உள்ள இந்த திருப்பணியில நாமளும் இணைஞ்சு நம்மளுடைய வாழ்க்கைக்கான அர்த்தத்தையும் நம்ம வாழ்க்கைக்கான புண்ணியத்தையும் தேடிக்கிற ஒரு நிகழ்வா இதை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். மகா Periyava உங்களையெல்லாம் இணைச்சுதான் இந்த கைங்கரியத்தை உருவாக்க திட்டமிட்டிருக்கார். இந்த கைங்கரியத்துக்கு நீங்க மிகுந்த அன்பையும் ஆதரவையும் தரது எங்களுக்கு நிறைய சந்தோஷத்தையும் ஊக்கத்தையும் தருது. மகா Periyavaனுடைய வாழ்க்கை தொடர அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போற இந்த Karunai Kadal தொடருக்கான 36,393 அத்தியந்த பக்தர்கள்ல நீங்களும் ஒரு பக்தி எண்ணா இணையணும்னு ஆசைப்பட்டா 2001 ரூபாய் முதல் எவ்வளவு வேணாலும் நீங்கள் நன்கொடையா வழங்கலாம். 1 லட்சமும் அதற்கு மேலும் நன்கொடையா வழங்குற அன்பர்களுக்கு இந்த தொடர்னுடைய முடிவுல அவர்கள் நன்கொடையாக தந்த பணம் திரும்ப அவர்களுக்கே கொடுக்கப்படும் என்பதையும் நாம உறுதியளிக்கிறோம்.
இந்த கைங்கரியத்துல நீங்க பணம் கொடுத்து பொருள் கொடுத்து உதவணும் அப்படிங்கிறது கூட இல்லை. இது மாதிரியான இந்த பதிவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இதை மகா Periyava னுடைய பக்தர்களுக்கு நீங்க ஷேர் செஞ்சாலே அது மூலமா அவங்க இணையறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். இதனை நிறைய பக்தர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. மகா Periyava னுடைய அனுக்கிரகத்தை எல்லோரும் அடையிறதுக்கான ஒரு வழியா இது உதவும் அப்படிங்கிறத நாம நம்புறோம். மகா Periyava னுடைய பக்தர்களா நாம இணைஞ்சு இந்த மகா காவியத்தை உருவாக்குறது நாம இந்த ஜென்மத்துல நம்மளுடைய ஜென்ம பூர்த்தி ஆகிறதுக்காக நாம செய்யற புண்ணிய காரியம் அப்படிங்கிறத நினைச்சு இதுல நீங்களும் இணைஞ்சு இந்த மகா கைங்கரியத்தை முழுமையா பூர்த்தியாக்கணும் அப்படின்னு மகா Periyava னுடைய பாதங்களில் நமஸ்கரித்து பிரார்த்தனை செய்கிறோம்.